மகரம், இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களின் கனவுகள் பலிக்கக்கூடிய காலமோ நேரமோ கணிஞ்சு வந்தாச்சு. ரொம்ப நாள் போராட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய விடை கிடைக்க போகுது. சனிப்பெயர்ச்சியின் போது பல கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை, பாதைகளை காட்டுவார். அதுதான் இந்த பாத சனியுடைய சூக்ஷமமே. பாத சனியால் உங்களுக்கு இது நாள் வரைக்குமே மூடப்பட்ட பாதைகள் திறக்கும். நீங்கள் எவ்வளவோ தட்டியிருப்பீங்க, அந்த கதவுகள் திறந்தே இருக்காது. கேட்ட இடத்துல இருந்து உதவி கிடைத்தே இருக்காது. இனி மகரம் இந்த ஜகத்திடம் கேட்டவை அத்தனையும் கிடைக்கும், கிடைத்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மன வலிமை அதிகமாக கொண்டதுதான் மகரம். அந்த மன வலிமையால் தான் இன்னைக்கும் மகரம் தன்னுடைய வாழ்வில் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது குருவின் பார்வைக்கு கோடி நன்மைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்பேற்பட்ட குரு சில இடையூறுகளையும் சில தடங்கல்களையும் ஏற்படுத்தக்கூடிய கேதுவை பார்க்கும் பொழுது அவரால், அதாவது கேதுவால் இனி உங்களுக்கு எந்த விதமான பாதகமும் ஏற்படாது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எந்த விதமான தடைகளும் நிகழவே நிகழாது. மிகப்பெரிய அளவுக்கு அஷ்டலக்ஷ்மியின் அனுகிரகத்தை உங்களால் பெற முடியும். அந்த லக்ஷ்மி தேவி உங்களின் இல்லத்தில் வாசம் செய்வாள். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. தினமும் உங்களுடைய வீட்டுக்கு வெளியே பச்சை அரிசியில கோலம் போடுங்க. அந்த கோலத்தினால் உங்களுடைய இல்லத்திற்குள் இருக்கக்கூடிய தரித்திரம், பீடை, மூதேவி இவை மூன்றும் விலகி ஓடியே தீரும். அப்படி உங்கள் இல்லத்தை விட்டு ஓடும் பொழுது ஸ்ரீதேவி எந்த விதமான தடையும் இல்லாமல் உங்களுடைய இல்லத்திற்குள் நுழைய முடியும். மிகப்பெரிய அளவில் அறுபடை முருகனுடைய ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நேரம் தான் இது. அதாவது மகரத்திற்கு நல்லது நடந்தாலும் எல்லா நல்லதும் ஒன்றா தான் நடக்கும், கெட்டது நடந்தாலும் எல்லா தீமைகளுமே ஒரே சமயத்தில் தான் நடக்கும். நீங்கள் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்களையும் ஆதரவுகளையும் பலத்தையும் பெற போறீங்க. அப்படி பெறும்பொழுது இனி மகரம் வாழ்வில் தோற்கவே தோற்காது. நினைத்த காரியங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நடந்தே தீரும். பல நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காரியத்தில் உங்களால் வெற்றி அடைய முடியும். நீங்கள் உங்களுடைய வாழ்வில் உயர்ந்தே தீர வேணும் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்து ஒரு காரியத்தில் இறங்கும் பொழுது தயவு செய்து அந்த காரியத்தில் நான் வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னு உங்களுடைய மனதில் நினைத்து கொண்டு நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் போய் நின்று விளக்கை ஏற்றணும். அந்த தீபம் ஏற்றும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் முழுவதுமே உங்களுடைய வெற்றியை நோக்கியே தான் இருக்கணும். கடந்த காலத்தில் உங்களுக்கு துரோகங்களை இழைத்தவர்களை பற்றியும், உங்களை நம்ப வைத்து ஏமாற்றியவர்களை பற்றியும், உங்களின் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பவர்களை பற்றியும் சிந்திக்கவே கூடாது. மகரத்தில் இருக்கக்கூடிய 60% அன்பர்கள் தெய்வத்துக்கிட்ட போய் வேண்டும் பொழுது மனசுல உங்களுடைய எதிரிகளை பற்றியே தான் நினச்சிக்கிட்டு வேண்டுறீங்க. தயை கூர்ந்து உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து நீங்க வாழ்க்கையில் வளரணும், என்னுடைய குடும்பம் செல்வ செழிப்புடன் இருக்கணும், என்னுடைய தலைமுறை நன்றாக வாழ வேணும், நான் 4 தலைமுறைக்கு சொத்தை சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் தெய்வத்துக்கிட்ட கையெடுத்து உருகி வேண்டுங்க. நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறியே தீரும். உங்களுடைய எதிரிகளை பற்றி நீங்கள் சிந்தித்து கொண்டே தெய்வத்திடம் வேண்டும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் எதிர்மறை எண்ணங்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே நிறைவேற்றக்கூடிய தன்மை அந்த தீபத்திற்கு உண்டு. அவ்வாறு உங்களின் எதிரிகள் உங்களுடைய வேண்டுதலால் துன்பப்படும் பொழுது அந்த துன்பத்திற்கு காரணமாக இருக்கக்கூடியவர்கள் அந்த துன்பத்தின் கர்மாவை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அதனால என்னுடைய மகர ராசி அன்பர்கள் இனியும் அவர்களுடைய எதிரிகளை பற்றியும் அவர்களை ஏமாற்றியவர்களை பற்றியும் நினைக்கவே கூடாது. எப்படி நினைக்காம இருக்க முடியும்? மகரத்தில் இருக்கக்கூடியவர்களின் முக்கிய எதிரிகளே சொந்த பந்தங்கள் தான். அப்பேற்பட்ட அளவிற்கு நீங்க உங்களுடைய சொந்தங்களை எதிர்த்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்க வளரவே கூடாது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்க விளக்கை ஏற்றி வேண்டுங்க. நீங்க நல்லா அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நினச்சி விளக்கை ஏற்றி வேண்டும் பொழுது அந்த சண்முகநாதனின் வேல் வந்து உங்களை காத்து ரட்சித்தே தீரும். மிகப்பெரிய அளவில் மகரம் இந்த உலகத்துல இருந்து ஒதுங்கி வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் அவர்கள் மட்டுமே தான். உங்களை எந்த விஷயத்திலையுமே சேர்த்துக்க மாட்டாங்க தான். உங்களுடைய வார்த்தைகளை காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க தான். சபையில் நீங்கள் எது பேசினாலும் எடுபடாம தான் போவோம். இரத்த பந்தங்களே மகரத்தை மறந்து தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு. உற்றார் உறவினர்கள் மகரத்தை வெறுத்து வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஒன்னே ஒன்று நினைவில் வச்சுக்கோங்க, யார் உங்களை வெறுத்தாலும் எவர் உங்களை மறந்தாலும் உங்களை காக்கும் கந்தன் ஒருபோதும் உங்களை மறப்பதே இல்லை அப்படின்றத நீங்க மறக்காம இருந்தாலே போதும். மகரம் வாழ்வில் வெற்றியை நோக்கி நகர்வதை எவராலும் தடுக்க முடியாது. நிறைய கண் திருஷ்டி மகரம் சுமந்துக்கிட்டு இருக்கு. நீங்க எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியம் வெற்றியை அடையும் வரை தயவு செய்து எவரிடமும் பகிர வேண்டாம். அவர் எப்பேற்பட்ட ஒரு நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, மனைவி கணவனை தவிர உங்களுடைய வாழ்வின் ரகசியத்தை வேறு எவரிடமும் கூற வேண்டாம். தக்க சமயத்தில் அது உங்களுக்கே பாதகமாக மாறிவிடும். உங்களுடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் நீங்க திடகார்த்தமான முடிவுகளை எடுக்கும் பொழுது எந்த விதமான மன தடுமாற்றமும் இல்லாம எடுக்கணும். யாருமே உங்களுக்கு துணை இருக்க மாட்டாங்க தான். எவருடைய ஆலோசனையுமே உங்களுக்கு இருக்காது தான். யாருமே உங்களுக்கு எந்த விதமான ஆலோசனையும் சொல்லி உங்களை மேலே ஏற்றி விடவே மாட்டாங்க. நீங்களே சுயமாக முடிவு எடுத்து தான் ஆகணும் உங்களுடைய வாழ்க்கையில். அப்படி எடுக்கும் பொழுது எந்த விதமான மனக்கலக்கங்களும் என்னுடைய அன்பான மகர rasi அன்பர்களுக்கு இருக்கவே கூடாது. இந்த ஒரு வேல்மாறலை நீங்கள் உச்சரித்து விட்டு வாழ்வில் எந்த முடிவை வேண்டுமானாலும் எடுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு பக்க பலமா தக்க பலமா அந்த அறுபடை முருகனுடைய வேலே வந்து உங்களுக்கு காவலாய் நிற்கும். தனித்து வழி நடக்கும் என திடத்து ஒரு வலத்து இரு புறத்து மறு கடத்திரவு பகுற்றுணையதாகும். யாருமே எனக்கு துணையே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் நடந்து போகும் பொழுது எனக்கு வலது புறத்திலும் இடது புறத்திலும் முன்பும் பின்பும் முருகா உன்னுடைய சக்தி வாய்ந்த வேல் எனக்கு துணையாக நிற்கட்டும் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் மனம் உருகி வேண்டக்கூடிய வேல்மாறல் தான் இது. இதை நீங்க சொல்லும் பொழுது அந்த முருகன் உங்களை அள்ளி அணைப்பான். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மகரம் மிகப்பெரிய அளவில் வாழ்வில் உயரப்போகுது. இது நாள் வரைக்குமே தகரமாக உங்களுடைய மதிப்பு இருந்தது. இனி தங்கத்துடைய மதிப்பை மகரம் அடைந்தே தீரும். இந்த ஜகமே உங்களை வியந்து பார்க்கும். உங்களுக்கு உடல் வலிமை இல்லாம இருக்கு, ஆனா மன வலிமை அபாரமானது. அந்த மன வலிமையால் உங்களின் உடலில் இருக்கக்கூடிய பலவிதமான உடல் உபாதைகள் உங்களுக்கு விலகும். சரீரம் சுகமாக இல்லாத காரணத்தினால் பல மகர rasi அன்பர்கள் வீட்டிலேயே நீங்க பல காலங்களை கழித்து கொண்டிருக்கிறீங்க. அந்த நரக வேதனை முடிந்து நீங்களும் மற்றவர்களைப் போல வேலைக்கு செல்ல முடியும். மிகப்பெரிய அளவில் மகரம் ஒரு மாறுபட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய காலம்தான் இது. நம்பிக்கையோடு இருங்க. எந்த தருணத்திலையுமே உங்களின் வாழ்வின் அடுத்த கட்ட ரகசியங்களை எவரிடமும் பகிர வேண்டாம். அந்த காரியங்கள் கைகூடும் வரை தயவு செய்து இனியும் யாரையும் நம்பாம இருங்க, அது போதும். நீங்க வாழ்க்கையில் உயர்வதை எவராலும் தடுக்க முடியாது. நீங்க யாரை நம்புறீங்களோ அவர்களால் சில தருணங்களில் நீங்க ஏமாற்றத்தை அடைந்து கொண்டே இருக்கின்றீர்கள். அந்த நிலை இனியும் தொடரக்கூடாது.
முயன்று கொண்டே இருக்கக்கூடிய மகரத்திற்கு இனி தோல்வியே இல்லை. வழிகள் இல்லையெனில் வாழ்க்கையே இல்லை. கந்தனை நாடிய மகரத்திற்கு இனி வாழ்வில் கஷ்டங்களே இல்லை. நெருக்கமானவர்கள் நிராகரிக்கின்றார்கள் அப்படின்னு எந்த ஒரு தருணத்திலையுமே மகரம் இனி கவலையே படக்கூடாது. இந்த நிராகரிப்பு தற்காலிகமானதே. இன்னைக்கு வேணா உங்களை இந்த ஊர் நிராகரிக்கலாம். உங்களுடைய மன வலிமையாலும் விடா முயற்சியாலும் தன்னம்பிக்கையாலும் எதிர்காலத்தில் இந்த ஜெகமே உங்களை ஆதரிக்கும். மிகப்பெரிய அளவில் மகரம் வாழ்வில் உயரத்தை அடைந்தே தீரும். ஏளனமாக பேசியவர்கள் முன்னிலையில் தலை நிமிர்ந்து வாழ்ந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மகர ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா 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 முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமே இல்லை. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.